கடவுளின் தாய் மரியா, தாயுள்ளம் என்று 2025ஆம் ஆண்டு பிறக்கின்றது. இது யூபிலி ஆண்டு என்று திருச்சபையால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால், இந்த நூற்றாண்டில் 25 ஆண்டுகளை கடவுள் நமக்காக கொடுத்து வைத்திருக்கின்றார். ஆகவே நன்றியோடு கூடிய ஜெபத்தோடு இந்த ஆண்டை நாம் தொடங்குகின்றோம். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நாளில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு தாய்மை. தாய்மையில் எண்ணற்ற பரிசுகள் உண்டு. அதிலும் தனது தாய்மையை, தாய்மையின் உள்ளத்தை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தாய்க்கும் தந்தைக்கும் அடிப்படையில் நிறைய வேறுபாடுகள் உண்டு. உடல் அளவில், உள்ளத்தளவில், உளவியல் பூர்வமாக நிறைய வேறுபாடுகள் உண்டு. அதே போன்றுதான் ஒரு தந்தையின் உள்ளத்திற்கும் தாயின் உள்ளத்திற்கும் கூட நிறைய வேறுபாடுகள் உண்டு. எப்படி என்று கேட்டால், தந்தை எப்பொழுதுமே தனது அறிவிலிருந்து, ஞானத்திலிருந்து சிந்திப்பார். அப்படி சிந்திக்கின்ற காரணத்தால் அவருடைய செயல்பாடுகளும் சரி, அவரது பேச்சும் சரி, எப்பொழுதுமே ஞானத்தை அடிப்படையாக கலந்ததாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் தாயை பாருங்களேன், தாய் எப்பொழுதுமே உள்ளத்திலிருந்து சிந்திப்பார். அப்படி உள்ளத்திலிருந்து சிந்திக்கின்ற காரணத்தினால் அவரது பேச்சும் செயல்பாடுகளும் உள்ளத்திலிருந்து வருவதாகத்தான் இருக்கும். இப்படி பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் யார்? அவர் கடவுளின் தாய் என்று அழைக்கப்படுகின்றார். அப்படி என்றால் அவரது செயல்பாடுகளும் நிச்சயமாக எப்படித்தான் இருக்கும்? உள்ளத்திலிருந்து வருவதாகத்தான் இருக்கும். அவரது பேச்சும் எப்படித்தான் இருக்கும்? உள்ளத்திலிருந்து வருவதாகத்தான் இருக்கும். ஏனென்று கேட்டால் அவரது உள்ளம் தாய்மை கலந்த உள்ளம், தாய் உள்ளம் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இதை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம் தெரியுமா? நற்செய்தியை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது அவரது சிந்தனையின் வாயிலாகவும் பேச்சின் வாயிலாகவும் செயல்பாடுகள் வாயிலாகவும் அவர் தாயுள்ளம் கொண்டவராக இருக்கின்றார் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு உதாரணம், முதல் உதாரணம், கபிரியேல் தூதர் வந்து அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்கின்றார். மங்கள வார்த்தை சொன்ன பொழுது அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அன்னை மரியாள் என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். எண்ணிக்கொண்டிருந்தாள் என்பது சிந்தித்து கொண்டிருந்தாள் என்ற ஒரு அர்த்தத்தில் வருகின்றது. அப்படி என்றால் இந்த வாழ்த்து ஏன் எனக்கு வந்தது என்று உள்ளத்தில் இருத்தி சிந்திக்கின்றார். அப்படி சிந்தித்த காரணத்தால் தான் இதோ உமது அடிமை என்று சொல்லி கடவுளுக்கு உடனடியாக தனது சம்மதத்தை தெரிவித்தார். தாயாக கூடிய பாக்கியத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இரண்டாவது உதாரணம் இன்றைய நற்செய்தி. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் பொழுது இடையர்கள் எல்லாரும் வந்து குழந்தை இயேசுவையும் தாய் மரியாளையும் தந்தை சூசையும் பார்த்து வணங்கிவிட்டு பாடலெல்லாம் பாடிவிட்டு செல்கின்றார்கள். ஆனால் அன்னை மரியாள் என்ன செய்கின்றார்? இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்கின்றது. தாய்மை கலந்த உள்ளத்தோடு இருப்பதால் தான், தாயான காரணத்தினால்தான் அதை உள்ளத்தில் இருத்தி ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவதாக ஒரு உதாரணம் திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கின்றோம். 1வது அதிகாரம் 14வது வசனத்தில் என்ன செய்கின்றார்கள்? திருத்தூதர்கள் அனைவரும் சில பெண்களும் தாய் மரியாவோடு இணைந்து ஒரே உள்ளத்தினராய் ஜெபத்திலும் தவத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தரப்படுகின்றது. அப்படி என்றால் ஒரே உள்ளம் என்றால் தாய் அங்கு இருக்கின்றார், அவரை சுற்றி பெண்களும் சீடர்களும் இருக்கின்றார்கள். ஏன் இருக்கின்றார்கள்? அந்த உள்ளம் தாய்மை கலந்த உள்ளமாக இருப்பதால் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சிலுவையில் இதோ உம் மகன் என்று எல்லா மக்களையும் அந்த தாயிடம், கன்னிமரியாளிடம் ஒப்படைத்து விட்டு சென்றதால் ஒரே உள்ளத்தினராய், எந்த உள்ளத்தோடு? தாய்மை உள்ளத்தோடு எல்லோரும் சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகின்றது. ஆக அன்னை மரியாள் எப்பொழுதுமே தாயுள்ளத்தோடு தான் இருந்தார் என்பதை இந்த மூன்று விவிலிய பின்னணிகளும் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகின்றது. இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நாம் பார்த்தோம் என்று கேட்டால் மூன்று விஷயங்கள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. தாயுள்ளம் அன்னை மரியாளுக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் கபிரியேல் தூதர் சொன்ன வார்த்தைக்கு இதோ உமது அடிமை என்று சொன்னார். அது எதை குறித்து காட்டுகிறது? அவளிடம் கடவுள் அன்பு நிறைந்திருக்கின்றது, தந்தையாகி இறைவனின் அன்பு நிறைந்திருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே சமயத்தில் இயேசுவை அவர் பெற்றெடுத்து இன்றைய நற்செய்தியின்படி எல்லோரும் வந்து பார்த்துவிட்டு சென்ற பொழுது அதை உள்ளத்தில் இருத்தி வைத்திருந்தார். அது எதை காட்டுகின்றது? இயேசுவை அவர் எந்த அளவுக்கு தாயுள்ளத்தோடு அன்பு செய்தார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. அதே போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்பொழுது, சீடர்கள் மீதும் அனைவர் மீதும் இறங்கி வரும்பொழுதும் அவர் ஒரே உள்ளத்தோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்பது எதை காட்டுகின்றது? அவர் பரிசுத்த ஆவியின் மீது அன்பு வைத்திருக்கின்றார் என்பதை குறித்து காட்டுகின்றது. அதே நிகழ்ச்சியில் எல்லோரோடும் இணைந்திருப்பது எதை காட்டுகிறது? எல்லாரையும் நான் அன்பு செய்கின்றேன் என்பதை காட்டுகின்றது. அப்படி என்றால் தாயுள்ளம் எதற்கு சமமானதாக இருக்கின்றது?
அன்பிற்கு சமமானதாக இருக்கின்றது. இந்த தாயுள்ளம், அதாவது அன்பு இருந்த காரணத்தால் தான் அன்னை மரியாள் தந்தை கடவுளை அன்பு செய்தார், தன் மகன் இயேசுவை அன்பு செய்தார், தூய ஆவியாரை அன்பு செய்தார், நம் அனைவரையும் அன்பு செய்கின்றார் என்பது தெரிய வருகிறது. அப்படி என்றால் தாயுள்ளம் என்பது அன்புள்ளம். அன்பார்ந்தவர்களே, இந்த தாயுள்ளம் அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் இருந்ததா என்று கேட்டால் அப்படி அல்ல. தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூவொரு கடவுளுக்கும் தாயுள்ளம் இருந்தது. அப்படி இருந்த காரணத்தால் தான் அன்பின் வெளிப்பாடாக கடவுள் தந்தை இந்த உலகத்தை படைத்தார். அப்படி அன்பு தாயுள்ளம் இருந்த காரணத்தால் தான் மகனாகி இயேசு கிறிஸ்து தன் உயிரையே கொடுத்தார். அப்படி அன்பு தாயுள்ளம் இருந்த காரணத்தால் தான் தூய ஆவியானவர் நம்மீது இறங்கி வந்து இன்று வரை வழி நடத்துகின்றார். அதே போன்ற சூசை தந்தைக்கும் அவர் ஆணாக இருந்தாலும் கூட தந்தையாக இருந்தாலும் கூட தாய்மை உள்ளம் இருந்தது. அந்த காரணத்தால் தான் மனைவி மரியாவை ஏற்றுக்கொண்டார். பல இன்னல்களுக்கு மத்தியும் தன் குடும்பத்தை காப்பாற்றுகின்றார். ஆக மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த உள்ளம் வேண்டும்? தாயுள்ளம் வேண்டும், அதாவது அன்புள்ளம் வேண்டும் என்பதைத்தான் இந்த முதல் நாள் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றது. அன்பார்ந்தவர்களே, முதல் நாளிலேயே கடவுள் நமக்கு சொன்ன செய்தி தாயுள்ளம், அன்புள்ளம் வேண்டும். இந்த வருடம் முழுவதும் அன்புள்ளத்தோடு, அதாவது தாயுள்ளத்தோடு நாம் ஒவ்வொருவரையும் அணுகுவோம். கடவுளின் ஆசீர் உங்களோடு நிறைவாக இருப்பதாக. மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை புத்தாண்டின் நல்வாழ்த்துக்கள்.